சொல்லுங்க சார், சொல்லுங்க சார். இப்ப ஏன் சார் இப்போ கமல் சார் வந்துட்டு நான் ஹோஸ்ட் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க? என்ன ரீசனா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
விக்ரம் படத்துக்கு சக்சஸ்க்கு அப்புறமே கமல் வந்து கொஞ்சம் பிஸி தான். அவருக்கு வந்து உயிர், உடல் எல்லாமே சிம்பு வந்து ஃப்ரண்ட் ரன்னரா இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஏற்கனவே ஷோ பத்தி தெரியும், ஏற்கனவே ஹோஸ்ட் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. ஸோ அந்த did fairly good also. Lot of Simbu பண்ண ஒரு கண்டஸ்டன்ட் வந்து ஈக்குவலண்டா கமலஹாசன் ஈகோ லெவலுக்கு டச் பண்ற அளவுக்குலாம் அவர் யோசிக்க மாட்டான்னு தான் நினைக்கிறேன். ஸோ அவர் வந்து ஒன்று ஷோ பார்க்கல, இன்னொன்று ஆன்.
வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம L2K பஞ்சாயத்துல ஒரு பெரிய பஞ்சாயத்தை பத்தி தான் பார்க்க போறோம். என்ன அப்படின்னா பிக் பாஸ் பத்தி. இதுல கமல் வந்துட்டு நேத்து இதுல இன்ஸ்டாகிராம்ல போட்டிருந்தாங்க, இந்த மாதிரி நான் ஹோஸ்ட் பண்ணவில்லை அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்காக நான் அவர்கிட்டயே போய் கேட்கணும்னு எனக்கு ஆசைதான். ஆனா நம்மளை யார் விடுவாங்க, நம்மளை யாருக்கு தெரியும். அதனாலதான் நம்ம L2Kயின் நம்பிக்கை சின்னம் கேட்கலாம்னு வந்திருக்கேன். Welcome to the show sir.
வணக்கம். ஏமா கமலே டைம் இல்லைன்ட்டு அவர் பிக் பாஸே விட்டுட்டு போறாரு, நீ அவரை போய் இன்டர்வியூ பண்ணலான்ற.
Sir
நம்ம பேசலாம் வாங்க, என்ன கேள்வி சொல்லுங்க.
நம்ம பேசுவோம் சார். சொல்லுங்க சார், சொல்லுங்க சார். இப்ப ஏன் சார் இப்போ கமல் சார் வந்துட்டு நான் ஹோஸ்ட் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க? என்ன ரீசனா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
சரி, விக்ரம் படத்துக்கு சக்சஸ்க்கு அப்புறமே கமல் வந்து கொஞ்சம் பிஸி தான். அவருக்கு வந்து உயிர், உடல் எல்லாமே வந்து மூவி தான். அதை பத்தி நமக்கு தெரியும். அவர் மூவினா அவருக்கு வந்து அவ்வளோ ஆசை. ஸோ அஸ் அ சைடு திங்காக தான் பிக் பாஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. We have to appreciate. நிறைய பேர் வந்து பெரிய திரையிலேருந்து சின்ன திரைக்கு வரதுக்கு யோசிக்கும் போது பெரிய திரையிலேருந்து சின்ன திரைக்கு வந்து நல்லாவே ஹோஸ்ட் பண்ணாரு நம்முடைய. அதுக்கப்புறம் திரும்பி வந்து அந்த சின்ன திரைக்கு வந்ததுக்கு அப்புறமும் அவருக்கு மூவி வந்து சக்சஸ் ஆகி விக்ரம் வந்து ஹிட் ஆகி இந்தியன் 2 கொஞ்சம் ஃப்ளாப் ஆகி, but still he is a viable hero அப்படிங்கிறதுனால மணிரத்னத்து தக் லைஃப்னு ஒரு படத்தில் நடிக்கிறாரு. ஸோ ரெண்டாவது விஷயம் என்னன்னா, பிக் பாஸ் மாதிரி ஒரு ஷோ போன வாட்டி வந்து விஜய் டிவி வந்து 24x7 பண்ணாங்க. ஓகேவா? 24x7 எல்லாரும் பார்க்கலாம். அப்போ வந்து வியூவர்ஸ் வந்து அப் டு டேட் இருக்காங்க, என்னென்ன நடக்குது, கண்டஸ்டன்ஸ் என்ன பண்றாங்க, எங்கெங்க என்னென்ன பண்றாங்கன்ட்டு. அதை வந்து விஜய் டிவி எடிட் பண்ணி 40 நிமிஷமா போடுறாங்க. அதுல வந்து கமலஹாசன் அதை கூட பார்க்க முடியாத டைம் இருந்துன்னு வச்சுங்களேன். ஒரு 130 கோடி ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு எதுவுமே பார்க்காம நம்ம வந்து ப்ராம்ப்டிங்லேயே வந்து ஷோ பண்ணும்போது ஒரு கில்ட் ஃபீலிங் வரும். அதுவும் அவரை மாதிரி சின்சியர் ஆக்டருக்கு. போன வாட்டி வந்து 2-3 தவறுகள் நடந்தது. அந்த கான்ட்ரவர்சி பத்தி கடைசியா பேசுவோம் இந்த வீடியோல.
ஸோ அதனால கூட இருக்கு.
அதே கான்ட்ரவர்சி தான் சார். நான் உங்களுக்கு லாஸ்டா ஒரு கொஸ்டின் வந்துட்டு வச்சிருக்கேன் பயங்கரமா. நீங்க சொல்ல போறதை வச்சுதான் இனி இந்த ஷோ எப்படி போக போகுதுன்னே தெரியும். அதனால ஸோ பி ப்ரிப்பேர்ட். இன்னொன்னு என்னன்னா சார், இது பட்ஜெட் விஷயம். விஜய் டிவில இருந்துட்டு இது ஒரு இப்ப நீங்க சொன்னீங்க ஒரு 130 crores கிட்ட அப்படின்னு தான் நிறைய பேர் பேசிக்கப்படுது. நமக்கு அக்யூரேட்டா நம்பர் தெரியல. பட் ஸ்டில் இந்த ஒரு விஷயத்தினால மேபி விஜய் டிவி இந்த பட்ஜெட் கன்ஸ்ட்ரெயின்ஸ்ல இருந்திருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
See, budget is always a constraint. Any ஷோக்கு பட்ஜெட் வந்து கன்ஸ்ட்ரைன் தான். ஸோ 130 crores வந்து கமல்ஹாசன் லாஸ்ட் நோன் சேலரி. இந்த வாட்டி வந்து 150 கிட்ட டெஃபினட்டாக கேட்டிருப்பாரு. ஏன்னா ஒவ்வொரு வருஷமும் வந்து இன்ஃப்ளேஷன் இன்க்ரீஸ் ஆகுது, சேலரி இன்க்ரீஸ் ஆகும். ஸோ 150, அதுக்கப்புறம் அந்த செட்டு, அதுக்கப்புறம் வந்து பின்னாடி இருக்கிற people behind all the cameras, இதெல்லாம் பார்த்தா 200 250 crores வந்து, அதுக்கப்புறம் வந்து கண்டஸ்டன்ஸோட சேலரி அதெல்லாம் பார்க்கும்போது 250 crores budget வந்து ஒரு ப்ரோக்ராம் பண்ணும்போது ரொம்ப டைட்டாக போய் போன வாட்டி என்ன பண்ணாங்கன்னா பிக் பாஸ் ஸ்மால் பாஸ் ரெண்டு வீடியோ வச்சுட்டு டாஸ்கே கொடுக்கல. Because task involves lot of other budgets. அதனால ஒரு நாலு பாட்டை வச்சுட்டு ஓட்டிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த வாட்டி வந்து கமலஹாசன் இல்லாதது வந்து விஜய் டிவிக்கு வந்து பிளெஸிங் இன் டிஸ்கைஸ் தான் சொல்லுவாங்க. ஏன்னா அடுத்தது யாரு புது ஹோஸ்டா இருந்தாலும் 150 crores அளவுக்கு சம்பளம் இருக்காதுன்னு தான் என்னுடைய எண்ணம். ஸோ அதனால நிறைய பட்ஜெட் சேவ் ஆகி அந்த பட்ஜெட்டை வந்து கண்டஸ்டன்ட் சேலரியிலையும் டாஸ்க்லயும் கொடுப்பாங்கன்னு என் நம்பிக்கை.
இப்ப நீங்க சொன்னீங்க வேற யாராச்சும் ஹோஸ்ட் வந்தாங்கனாலும் இந்த சேலரி வந்துட்டு அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்களா அப்படின்னு ஒண்ணு சொன்னீங்க. சோ என்னோட கொஸ்டின் என்னன்னா, நீங்க வந்துட்டு வேற யாராச்சும் ஹோஸ்ட் வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மைண்ட்ல வச்சிருக்கீங்களா? ஏன்னா இப்ப சோசியல் மீடியால எல்லாருமே அவங்களுக்கு உங்களுக்கு ஒரு ஒப்பீனியன் சொல்றாங்க. சோ உங்களுக்கு இவங்க வந்துட்டு ஒரு ஆப்ட் ஃபிட்டா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருக்கா?
டெஃபினட்டா. ஸோ கமலஹாசன் வந்து ரீப்ளேஸ் பண்ற அளவுக்கு வந்து அந்த லீக்ல இருக்கிறது ரஜினிகாந்த், விஜய், அஜித், விக்ரம், சூர்யா அந்த ரேஞ்சில் சொல்லலாம். ஆனா இவங்கெல்லாம் வந்து ஆல்வேஸ் பிஸி தான். ஸோ அதனால இவங்கெல்லாம் யாராச்சும் போஸ்ட் பண்ணுவாங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. ஸோ பட் ஏற்கனவே வந்து கமலஹாசன் வந்து 2-3 பிரேக் எடுத்திருக்காரு. நடுப்புற பிக் பாஸ் அல்டிமேட்னு ஒரு ப்ரோக்ராம் நடந்தது. அதுல ஒரு பிரேக் எடுத்தப்போ சிம்பு தான் வந்து ஹோஸ்ட் பண்ணாரு. அது மாதிரி பிக் பாஸ்லயே வந்து 2-3 வாரம் வந்து அவராடி வர முடியாம போனப்போ ரம்யா கிருஷ்ணன் தான் ஹோஸ்ட் பண்ணாங்க. ஸோ ரம்யா கிருஷ்ணன் அண்ட் சிம்பு வந்து ஃப்ரண்ட் ரன்னரா இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஏற்கனவே ஷோ பத்தி தெரியும், ஏற்கனவே ஹோஸ்ட் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. ஸோ அந்த did fairly good also. Lot of Simbu பண்ணும்போது நிறைய வந்து அவர் பர்சனல் டச்சோட பேசினாரு. அவர் வந்து வாடா போடா பேசுவாரு கண்டஸ்டன்ஸை. கமல் வந்து ஒரு டிக்னிட்டியோட பேசுவாரு, அவங்க வாங்க போங்க அப்படிங்கிற மாதிரி.
சிம்பு வந்து பர்சனல் டச்சோட பேசுவாரு. So Simbu is a very good choice for me. ஏன்னா அவர் அந்த லீக்ல இல்லைனாலும் அது நெக்ஸ்ட் லீக்ல வந்து கொஞ்சம் கான்ட்ரவர்ஷியலான ஆக்டரு, நல்லாவும் வந்து கேரி பண்ணுவாரு, ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் இருக்கு, நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. So Simbu is a front runner for the show அப்படிங்கிறதான் என்னுடைய இது. ஆனா அவர் எவ்வளவு தூரம் பிஸியா இருக்காரு அப்படின்னு எனக்கு தெரியல. So we need to look at that one. அது தவிர வந்து சரத்குமார் இருக்காரு. சரத்குமார் வந்து அந்த லீக்ல இல்லைனாலும் அவைலபிலிட்டி வைஸ் வந்து Sarathkumar will be one of the top சாய்ஸா இருக்கும். அது தவிர வந்து பார்த்திபன் கூட ஒன் ஆஃப் the சாய்ஸா இருக்குங்கிறது தான் என்னுடைய சாய்ஸ். இந்த நாலு பேர் எனக்கு தெரிஞ்சு நல்ல ஒரு சாய்ஸா இருக்கும்னு நினைக்கிறேன். இது தவிர சர்ப்ரைஸா இருக்கணும்னா சூர்யா, விக்ரம் இவங்க ரெண்டு பேர்ல யாராச்சும் ஒருத்தர் பண்ணாலும் சர்ப்ரைஸா தான் இருக்கும்.
Sir, thanks for that sir. என்னன்னா வந்துட்டு நிறைய பேருமே வந்து சிம்பு பண்ணா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிறாங்க. I am very happy. Simbu வந்தாருன்னா நல்லா தான் இருக்கும், எல்லாருக்குமே ஹாப்பியா இருக்கும். அப்புறம் ஒரு பெரிய பிரேக் த்ரூவா இருக்கும் அவர் கெரியர்ல. அப்புறம் இன்னொரு ஒரு கான்ட்ரவர்ஷியலா பேசிக்கிறாங்க, ஆனா அது எவ்வளவு தூரம் உண்மை அப்படின்னு தெரியல. சேம் இந்த சோசியல் மீடியா ஸ்டஃப் தான். என்னன்னா பிரதீப் போன கண்டஸ்டன்ட் பிரதீப்னால வந்துட்டு இவரு பிக் பாஸ் குவிட் பண்ண மாதிரி சொல்றாங்க. ஸோ அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
சி, கமலஹாசனுக்கு வந்து ஒரு பிரதீப்போ இல்ல ஒரு மாயாவோ ஒரு கண்டஸ்டன்ட் வந்து ஈக்குவலண்டா கமலஹாசன் ஈகோ லெவலுக்கு டச் பண்ற அளவுக்குலாம் அவர் யோசிக்க மாட்டான்னு தான் நினைக்கிறேன். ஸோ அவர் வந்து ஒன்று ஷோ பார்க்கல, இன்னொன்று ஆன் the ஸ்பாட்ல ப்ராம்ப்டை வச்சு தான் அவர் பண்ணார் ப்ரோக்ராம், ஓகேவா? ஸோ அப்போ வந்து பிரதீப் வந்து ஏதோ ஒரு கான்ட்ரவர்சி வந்தப்போ அவர் வந்து பிரதீப்ல வந்து ஒரு மன்னிப்பு வந்து எதிர்பார்த்தாரு. He will say ஐடியலா வந்து கமலஹாசன் ரேஞ்சுக்கு வந்து நான் பண்ணதெல்லாம் தப்பு சார், நான் இனிமேல் அந்த மாதிரி நடந்துக்க மாட்டேன் சார்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா ஒரு ரெட் கார்டு கொடுத்து முடிச்சிடலான்ட்டு. பட் பிரதீப் ஸ்டாண்ட் வந்து நான் வந்து எதுவும் பெருசா தப்பு பண்ணல, என்னை ப்ரொவோக் பண்ணாங்க, என்னை ப்ரொவோக் பண்ணி தப்பு பண்ண வச்சாங்கன்ட்டு அதெல்லாம் வந்து அனலைஸ் பண்ணணும்னா ஃபுல்லா ஷோ பார்க்கணும். கமலஹாசன் சார் ஃபுல்லா ஷோ பார்க்காதனால அந்த இஷ்யூ இருந்தது. ஸோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி எஸ், பிரதீப் எபிசோட் வந்து நிறைய பேர் கெட்டு போணுச்சு. சோசியல் மீடியாவில் இருக்கிற கட்ட பஞ்சாயத்துக்காரர்கள்லாம் வந்து கமலஹாசன் ஷோ பார்க்காம பண்றாரு, கமலஹாசன் வந்து பார்ஷியாலிட்டி பண்றாரு, ஒரு கண்டஸ்டன்ஸுக்கு பார்ஷியலாகவும் இன்னொரு கண்டஸ்டன்ட் அகேன்ஸ்டா பண்றாரு அப்படி இப்படின்னு வந்ததுனால அது வந்து ஷோ பார்க்காதனால இன்னும் காம்ப்ளிகேட்டட் ஆகும், போக போக இன்னும் வந்து கான்ட்ரவர்சி ஆகும். அதனால கொஞ்சம் டெடிகேட்டட் எஃபோர்ட் போடணும். அதுக்கு டைம் இல்லாதனால அவர் குவிட் பண்றாரு. So Pradeep episode also maybe running on his mind while taking this decision அப்படின்னு தான் பார்ப்போம். இந்த வாட்டி பிக் பாஸ் வந்து இவ்வளோ அப்டேட்ஸ் கொடுத்துருக்கோம் ராஜி, and I I like to keep continue on this update. நம்ம வியூவர்ஸ்க்கு பிக் பாஸ் வந்து என்னுடைய close to my heart show. So இந்த வாட்டி வந்து ரிவ்யூஸும் நம்ம வந்து பண்ணுவோம் டெய்லி பேசிஸில். So thank you for your time Raji. We will continue talking about Bigg Boss in coming days.
Thank you sir. Thank you for your perspective. நிறைய இன்ஃபர்மேட்டிவான விஷயம் சொன்னீங்க. அப்புறம் நிறைய சாய்ஸஸும் சொன்னீங்க. யாரையும் லைக் பார்த்திபன், அப்புறம் சரத்குமார் சார், அந்த மாதிரி நிறைய ஒரு சாய்ஸஸும் சொன்னீங்க. So it was very nice talking to you sir. இதே மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன் பிக் பாஸ் அப்டேட்ஸ் எல்லாம் இது பண்ணணும்னா நீங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் பிக் பாஸ் கண்டென்ட் என்ன போட்டாலும் தெரியும். கீப் வாட்சிங் L2K Panchayat.